Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை திமுக மாநகர வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் பி ஆர் அருள் மாணிக்கம் அவர்களின் ஏற்பாட்டில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான ஏழை எளிய மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தமிழகம் முழுவதும் மறைந்த முன்னாள் முதல்வரும் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நூத்தி ஓராவது பிறந்த தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லையில் திராவிட முன்னேற்ற கழக மாநகர வழக்கறிஞர் அணியின் சார்பாக நெல்லை நீதிமன்றம் முன்பு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் பி ஆர் அருள் மாணிக்கம் அவர்கள் ஏற்பாட்டில் இந்த இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதனை மாநகர செயலாளர் சுப்பிரமணியம் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி இலவச மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள் ஜெயபிரபா, சங்கீதா, சகோநாதன், ஜுகின் ராஜா, படப்பை சூர்யா, அஜித்குமார், அர்ஜுன், வழக்கறிஞர் ஆலிப் மீரான், பாளை பகுதி செயலாளர் அண்டன் செல்லத்துரை, திமுக நிர்வாகி செட்டி, வர்த்தகணி துணை அமைப்பாளரும் தொழிலதிபருமான மைக்கேல் ராஜேஷ், சிறுபான்மையர் பிரிவு பீரப்பா, மாநகர மகளிரணி அமைப்பாளர் சவுந்தரம், மாநகர மகளிரணி துணை அமைப்பாளர் ரெக்னன்ட், இலக்கிய அணி துணைத் தலைவி நர்மதா திலக், தொண்டரணி துணை அமைப்பாளர் சித்ரா பௌர்ணமி உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் அருள் மாணிக்கம் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த இலவச மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.